அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு புணர்ச்சி. தம்பதியர் முன் விளையாட்டின் போதிய நேரம் கழிந்தபின் தங்கள் தயாராகிவிட்டதாக உணர்ந்தால் அடுத்த அவர்கள் புணர்ச்சியில் ஈடுபடலாம். இது தொடர்பாக பல விதிமுறைகள் ஒழுங்குகளும் உள்ளன. தனித்திருந்தல் பிரைவசி என்ற தலைப்பில் உடலுறவு கொள்வதை மற்றவர்கள் பார்க்கலாமா என்பதை பற்றி பார்ப்போம். தாம்பத்திய உடலில் ஈடுபடும் பொழுது தனித்திருந்தல் மிக மிக முக்கியமான விஷயமாகும். இது புணர்ச்சியின் போதும் மட்டுமின்றி முன்விளையாட்டின் போதும் கூட அவசியம். தாங்கள் குழந்தைகள் உட்பட பிறரின் பார்வையிலிருந்து விலகி இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்துல்லாஹிப்னு உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு தம் மனைவியுடன் உடலுறவு கொள்ள நாடும் பொழுது பால் குடிக்கும் சிறிய குழந்தையை கூட அறையை விட்டு வெளியேற்றி விடுவார் என இப்னு அல்ஹாஜ் அல் மாலிகி தம்முடைய கிதாபில் குறிப்பிடுகின்றார். அறிஞர்கள் சிலரின் கூற்றுகளில் உடலின் போது அந்த அறையில் ஒரு பூனை இருப்பது கூட விரும்பத்தகாதது ஆகும் என்று பல அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இந்த விஷயத்தில் தவறுதலாக கூட எவரும் தம்பதியர் கூடும் அறைக்குள் நுழையாமல் இருப்பதற்கு கதவுகளை அடைத்து தாளிட்டு கொள்ள வேண்டும். தப்பித்தவறி கூட அக்கம் பக்கத்தார் உள்ளே பார்த்து விடாத வகையில் தவிர்க்க ஜன்னல்களை அடைத்து திரைகளால் சரிவர மறைத்து கொள்ள வேண்டும். வீடு அடுக்குமாடி கட்டிட வளாகத்திலோ மக்கள் நெரிசல் உள்ள பகுதியிலோ அமைந்திருந்தால் இதற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இதற்கு உரிய முக்கியத்துவம் தராத தம்பதிகள் தாங்கள் உடலுறவில் ஈடுபடுவதை பிறர் பார்ப்பதற்கு வாய்ப்பளித்ததாக ஆகிவிடும். இது வெட்கக்கேடான பாவமான ஒருபோதும் அனுமதிக்க இயலாத செயலாகும். ஒருவரின் நிர்வாண கோலத்தை குறிப்பாக உடலுறவு வேளையில் பிறர் முன் மறைப்பது ஷரியாவின் முக்கியமானதொரு கடமையாகும். காட்சியளித்தல், மாற்றுப்பாளரின் உறுப்புகளை கண்டு ரசித்தல் ஆகியவற்றுக்கு இஸ்லாத்தில் இடமில்லை என்பது தெளிவான விஷயம். சிலர் தங்களின் உடல்களை அல்லது உடலுறவு செயல்களை வெளிக்காட்டுவதன் மூலம் இன்பம் பெறுகின்றனர். இது போன்ற வழிகட்ட பாலியல் தனிப்பு பழக்கங்களை இஸ்லாம் முற்றிலும் மறுத்து கண்டிக்கிறது. எனவே பிறர் பார்க்கக்கூடிய பொது இடங்களில் தோட்டங்கள், பொது பூங்காக்கள், கார்கள், கடற்கரைகள், அடுக்குமாடி கட்டிடங்கள், வெளிப்புறத்திலுள்ள மாடி முகப்பு அல்லது உள்முற்றங்கள் உடலுறவு கொள்வது திட்டவட்டமாக விலக்கப்பட்டதும் பாவமானதுமாகும். மேலும் பல நாடுகளின் பொது இடங்களில் உடலுறவு கொள்வது சட்டத்துக்கு புறம்பானது. ஆக அவர்கள் அல்லாஹ்வின் சட்டத்தை மீறுவது மட்டுமின்றி தங்கள் நாட்டின் சட்டத்தை மீறி இழிவுக்கு ஆளாகின்றனர். மேலும் ஒழுக்க நாகரிகமற்ற செயலுக்காக கைது நடவடிக்கைக்கும் ஆளாகலாம்.
அடுத்ததாக, உடலுறவின் ஏற்படும் ஓசைகளை மற்றவர்கள் கேட்கலாமா? தம்பதியர் தங்கள் உடலுறவு செயல்பாட்டை பிறர் காதில் விழாத வண்ணம் மறைப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உடலுறவின் போது பிறர் செவியுறும் அளவுக்கு சத்தம் போடுவதை கணவன் மனைவி இருவரும் தவிர்க்க வேண்டும். தம்பதியர் அளவுக்கு அதிகமாக பேசுவதிலிருந்தும் அதிக சத்தம் போடுவதிலிருந்தும் தவிர்ந்திருப்பது உடலுறவு ஒழுக்கின் ஒரு பகுதியாகும். அதுவும் அடுத்த அறையில் பெற்றோர்கள் போன்ற பிறர் இருக்கும் நிலையில் இது மென்மேலும் முக்கியத்துவம் பெறுகின்றது. சில தம்பதிகள் தங்கள் உடலுறவை தங்கள் குடும்பத்தினரோ அக்கம் பக்கத்தினரோ செவியுறுவது பற்றி கவலைப்படுவதில்லை. இது பாவச்செயல் மட்டுமின்றி அவர்களின் கண்ணியக்குறைவான நடத்தையும் காட்டுகிறது. உடலுறவின் போது முயன்றும் சப்தத்தை கட்டுப்படுத்தவியலாத தம்பதியர் பிறர் அருகில் இருக்கும் போது உடலில் ஈடுபடுவதை தவிர்ப்பது அவசியம். பிறர் செவியுறாத இடத்திற்கு சென்று அதில் ஈடுபடுவதற்கான வழி தேடிக்கொள்ள வேண்டும். பார்வையற்ற ஒருவர் இருக்கும் இடத்தில் உடலுறவு கொள்வது கூட விலக்கப்பட்டது. ஏனெனில் அதை அவரால் கேட்க முடியும் என சட்டவியலாளர்கள் கூறுகின்றனர். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்த்து இதன்படி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.